Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th தமிழில் இருக்கக்கூடிய மூன்றாம் இயல் தேர்வுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து TARGET 2024ன்னு சொல்லிட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டுருக்கோம். விருப்பம் இருக்கவங்க டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 12th தமிழ் மூன்றாம் இயல் படிக்காதவங்க படித்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஆல்ரெடி உங்களுக்கு தேர்ட் இயல் வந்து டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம். ஸோ வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ படிச்சிருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணலாம், தேர்வுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? முழு மதிப்பெண்கள் மட்டுமே நம்மளுடைய இலக்காக வைத்து இந்த தேர்வை நீங்கள் எழுதுங்க. ஓகேங்களா? ஓகே, டெஸ்ட்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பழங்குடியினரின் சமூக வாழ்க்கை குறித்த ஓவியம் எங்கு கிடைத்துள்ளது? பழங்குடியினரின் சமூக வாழ்க்கை குறித்த ஓவியம் எங்கு கிடைத்துள்ளது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா நீலகிரியில் இருக்குது. ஓகேங்களா? ஆன்சர் எங்கே இருக்குது? நீலகிரி. பேஜ் நம்பர் 47 இருக்குது. ஓகேங்களா? தெரியாதவங்க எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நீலகிரி அப்படின்றது வந்து ஒரு ஸ்பெஷலான ஏரியா. என்ன ஏரியா அப்படின்னு பார்த்தோன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கக்கூடிய ஒரு இடமாக எந்த இடம் இருக்குது? நீலகிரி இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயின்று வந்துள்ளது? குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் பயின்று வந்துள்ளது? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் திருக்குறளில் பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? திருக்குறளில் மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குது? 9 இயல்கள் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சிறுவர் தாயே பேரிற் பெண்டே எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சிறுவர் தாயே பேரிற் பெண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் புறநானூறு. ஓகேங்களா? சிறுவர் தாயே அப்படின்னா சின்னவங்களுக்கு, அதாவது அவங்களுடைய குழந்தைகளுக்கு தாயானவள் அப்படின்றத அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, சிறுவர் தாயே பேரிற் பெண்டே. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். நும்முனை சிலம்பு களியி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. நும்முனை சிலம்பு களியி அயரினம் எம்மனை வதுவை நல்மணம் கழிக அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த அடிகள் வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஐங்குறு நூறு. ஓகேங்களா? அதாவது வந்து இது என்ன அப்படின்னா வந்து தாய் வந்து அந்த கல்யாணம் ஆகிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, தலைவன் தலைவி. அந்த கல்யாணம் ஆகிட்டு வரவங்களுக்கு அந்த சிலம்பு களி வந்து கொடுத்தாங்க அப்படின்ற, சாரி, சிலம்பு களி வந்து கொடுத்தாங்க அப்படின்றதுக்கானது. ஓகேங்களா? ஸோ வந்து சிலம்பு களி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சிலம்பு நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து சிலம்பு நோன்பு வந்து நும்முனை அப்படின்னா அந்த மனைக்கு வந்தவளுக்கு சிலம்பு நோன்பு வந்து செய்ததாக வந்து இடம்பெற்றிருக்கு. எந்த நூல்லன்னு பார்த்தோம்னா ஐங்குறு நூறில் இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்த்தாச்சு. ஆன்சர் ஐங்குறு நூறு. இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, ஐங்குறு நூறை தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். கொள்ளு பெயரன் அடுத்து பிறக்கும் ஆண் குழந்தைக்கு குழந்தையை பாட்டி எவ்வாறு அழைப்பார்? அதாவது வந்து உங்களுக்கு தெரிந்து தெளிவோம் தமிழர் பரம்பரைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் பரம்பரை பரம்பரையாக வந்து எப்படியெல்லாம் அழைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கொள்ளு பெயரனுக்கு அடுத்த நிலையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து கொள்ளு பேரனுக்கு அடுத்து பிறக்கக்கூடிய சந்ததியை பாட்டி இருந்தால் எவ்வாறு அழைக்க வேண்டும் அப்படின்னா ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் எள்ளு பெயரன். ஓகேங்களா? இதே பேத்தியாக இருந்தால் எள்ளு பெயர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பெயரன் அப்படின்றதான் இப்போ வந்து பேச்சு வழக்கில் பேரன் பேரன் சொல்லி சொல்லி பேரன் அப்படின்ற வார்த்தை வந்துவிட்டது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். ஆறாவது கேள்வி பாருங்கள். தாகம் கொண்ட மீன் ஒன்று என்ற தலைப்பில் மொழிபெயர்ப்பு நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என் சத்தியமூர்த்தி அவர்கள். தாகம் கொண்ட மீன் ஒன்று அப்படின்றது வந்து எதுலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஜலாலுதீன் ரூமியோட சில கவிதைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தேர்ந்தெடுத்து அதை ஆங்கிலத்தில் வந்து ஒருத்தர் மொழிபெயர்த்திருப்பார். அவருடைய பெயர் பார்த்தோம் அப்படின்னா கோல்ட்மன் பார்க்ஸ். ஓகேங்களா? அவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். அதை தமிழில் மொழிபெயர்த்து தான் தாகம் கொண்ட மீன் ஒன்றுன்னு சொல்லிட்டு என் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கார். ஓகேங்களா? ஸோ வந்து யாருடைய கவிதைகள்லேருந்து எடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஜலாலுதீன் ரூமியுடைய கவிதைகள்லேருந்து எடுத்தது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மூன்று கேள்விகள் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? வேடுவர் தலைவன் குகன். ராமன் இளவரசனாக இருந்தாலும் வேடனான குகனை உடன்பிறப்பாகவே நினைக்கின்றான். குகனை சந்திக்கும் பரதன் கூட எனக்கு இளையவன் என குகனை ஏற்கிறான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இதில் எந்த கூற்றானது தவறுன்னு பார்த்தலாமா? ஆன்சர்னு பார்த்தலாம். ஆன்சர் வந்து மூன்றாவது கூற்று தான் தவறு. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு கூற்றாக பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா வேடுவருடைய தலைவன் தான் குகனான்னு கேட்டால் கண்டிப்பாக. ஓகேங்களா? வேடுவர் குல தலைவன் தான் வந்து குகன். இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ராமன் என்ன பண்ணுவாங்க, ஒரு இளவரசன் தான், ஆனால் வந்து பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது குகனை வந்து நீ வந்து என்னுடைய உடன்பிறப்பு தான் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, ஒரு சகோதரராக அவரையும் வந்து ராமன் அவர்கள் ஏற்றுக்குவாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன அப்படின்னா அடுத்ததில் குகனை சந்திக்கும் பரதன் கூட எனக்கு இளையவன் என குகனை ஏற்கிறான்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பரதன் வந்து குகனை ஏற்றுக்கிட்டாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டார். ஓகேங்களா? ஸோ ஏற்றுக்கிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க. ஆனால் வந்து என்னன்னு சொல்ல மாட்டாங்க, எனக்கு இளையவன்னு சொல்ல மாட்டாங்க, எனக்கு மூத்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பரதன் என்ன சொல்வார்னா குகன் எனக்கு மூத்தோன் அப்படின்னு சொல்லி குகனை ஏற்றுக்குவார். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்றானது மட்டும் தவறு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி பாருங்க. அமலன் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? அமலன் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ராமன் அவர்களை தான் என்னன்னு சொல்லுவாங்க, அமலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னவன் உரை கேளா அமலனும் உரை நேர்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும். ஓகேங்களா? அந்த வார்த்தையில தான் வந்து குகன் கூறியதை கேட்ட ராமன் என் உயிர் போன்றவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவார், சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அன்னவன் உரை கேள அப்படின்னா உரை, அவங்களோட உரையை கேட்ட ராமன். ஓகேங்களா? குகன் கூறியதை கேட்ட ராமன். அப்போ அன்னவன் அப்படின்றது யாரு அப்படின்னு தெரியணும். ஸோ வந்து அதை கேட்டவன் அமலன். அமலன்னா யாருன்னு தெரியணும். அமலன் அப்படின்னா ராமன். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். அனகன் என்னும் பெயரால் குறிக்கப்படுபவர் யார்? அனகன் என்னும் பெயரால் குறிப்பிக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். அனகன் என்னும் பெயரால் குறிக்கப்படுறவர் யாருன்னு கேட்டாலும் ஆன்சர் என்னதான், ராமன் அவர்கள் தான். ஓகேங்களா? ஏன்னா இந்த பெயரும் அவரை தான் குறிக்கும். அனகனும் அரியும் வேந்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். ஓகேங்களா? அனகனும் அரியும் வேந்தும், அதாவது என்ன அப்படின்னா அனகன்னா ராமன், அரியும் வேந்தும் அப்படின்னா அரியும் வேந்தும்னு யார் சொல்லுவாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்ரீவனை சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இரண்டு பேரும் வந்து ஒருங்கிருந்தாங்க, சேர்ந்து இருந்தாங்கன்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க இந்த இடத்துல நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அனகன் அப்படின்னாலும் அவர் தான், அமலன் அப்படின்னாலும் அவர் தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மேருமலையை சுற்றி வரும் கதிரவனின் மகனான யாருடன் சேர்ந்து அறுவர் ஆனோம் என கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது ராமன் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, அதாவது வந்து அவங்க என்னன்னா அண்ணன் தம்பி 4 பேர், அடுத்து குகன் வந்தோடனே 5 பேர், அடுத்து வந்தோடனே 6 பேர், அடுத்து 70 ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அழகாக வந்து கதைக்களம் இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கிறதுல யார் கூட சேர்ந்து அறுவர் ஆனோம், அதுலேயும் வந்து அவர் யாருன்னா கதிரவனுடைய மகன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சுக்ரீவன் அவர்களை தான் என்ன பண்ணியிருப்பாங்க இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா மேருமலையை சுற்றி வரும், மேருமலை அப்படின்றது வந்து இமயமலையையும் குறிக்கும். ஓகேங்களா? பார்க்கலாம். மேருமலையை சுற்றி வரும் கதிரவனின் மகனான சுக்ரீவன். ஓகேங்களா? கதிரவனின் மகன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கதிரவனின் மகனான சுக்ரீவனை சேர்த்து தான் அறுவர் ஆனோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே, இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே, இது வந்து எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆன்சர் புறநானூரில் ஔவையார் அவர்கள் இந்த அடிகளை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஔவையார் அவர்கள் அப்படின்றது ஔவையார்னு சொல்லிட்டு அந்த பெயர்லேயே வந்து நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒருத்தர் தான். ஓகேங்களா? ஸோ வந்து நிறைய பேர் ஔவையார் அப்படின்ற பெயர்லேயே இருப்பாங்க. சங்ககால புலவரில் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? ஔவையார்னு சொல்லிட்டு தனியாக ஒருத்தவங்க இருப்பாங்க, நிறைய இருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்சது மூதுரை எழுதிய ஔவையார். ஓகேங்களா? ஸோ மூதுரை தவிர வேறு என்ன எழுதியிருப்பாங்க? கொன்றை வேந்தன், நல்வழி, இந்த பாடல்களை எல்லாமே அவர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? 12வது கேள்வி பார்க்கலாம். அணையம் என்னும் வார்த்தை எதனை குறிக்கிறது? அணையம் என்னும் வார்த்தை எதனை குறிக்கிறது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா நிறைவானது. ஓகேங்களா? நான் இன்றைக்கி அணையமாக இருக்கேன் அப்படின்னா நிறைவாக இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த புத்தாண்டு தினம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தாண்டு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? புத்தாண்டானது தொடங்கிருச்சு. ஸோ வந்து இந்த நாளில் வந்து என்னது புத்தாண்டு தினம் முடிஞ்சு புத்தாண்டு தொடங்கி போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நமக்கு நிறைவான வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஓகேங்களா? ஸோ அணையமான வருடம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். உரிமை தாகம் என்னும் சிறுகதை யாரால் படைக்கப்பட்டது? உரிமை தாகம் என்னும் சிறுகதை யாரால் படைக்கப்பட்டது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பூமணி அவர்களால் படைக்கப்பட்டதான். அதில் தான் பார்த்தோம் அப்படின்னா அணையம் அப்படின்றது நிறைவானது அப்படின்ற பொருளில் வரும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த பூமணியை பற்றி வந்து அந்தளவுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உரிமை தாகம் அப்படின்ற அந்த சிறுகதை வந்து பூமணி சிறுகதைகள்ல தான் நமக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பூமணி அவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு கரிசல் எழுத்தாளர். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். கரிசல் எழுத்தாளர்னா நம்ம கு அழகிரிசாமி, கி ராஜநாராயணன், ஓகேங்களா, கிவா ஜெகநாதன், இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்போம். அதில் ஒருத்தர் தான் வந்து இந்த பூமணி அவர்கள் கரிசல் எழுத்தாளர்களில் ஒருத்தர். ஓகேங்களா? பூ மாணிக்க வாசகர் அப்படின்றதான் இவருடைய ஃபுல் பேர். பூமணி அப்படின்ற பெயர் வந்து இவர் சுருக்கி வச்சுக்கிட்ட பெயர். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறையில் இவர் வந்து துணை பதிவாளராக பணியாற்றியிருப்பார். அது இல்லாமல் இவருடைய சிறுகதை தொகுப்புகள்னு பார்த்தோன்னா அறுப்பு, வயிறுகள், ரீதி, நொறுங்கல்கள் இதெல்லாமே இவருடைய சிறுகதை தொகுப்புகள். நிறைய புதினங்களும் கூட எழுதியிருக்கார். என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெக்கை பிறகு அஞ்ஞாடி கொம்மை அப்படின்றது. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கருவேலம் பூக்கள் அப்படின்ற திரைப்படத்தை கூட இவர் வந்து இயற்றி ஓகேங்களா? ஸோ அஞ்ஞாடி அப்படின்ற புதினத்துக்காக 2014ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 2014ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வாங்கினவர் பூமணி. 2004ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வாங்கினவர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 14வது கேள்வி, எந்த கூற்றானது சரி? ஆண்டுதோறும் மறைந்த ஜி ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும். மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். இதில் வந்து எந்த கூற்றானது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 2 தான் கரெக்ட். ஓகேங்களா? ஏன் ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறுமா? நடைபெறும்ன்றது தவறான்னு கேட்டால் கண்டிப்பாக தவறு தான். ஓகேங்களா? ஏன் இதை பார்க்கும்போது என்ன மீனிங்கில் வருதுன்னா, ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் அப்படின்னா தி ஜானகிராமன் என்ன பண்ணுறாங்க, ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருஷமும் இறந்துட்டு இருக்காங்கன்ற பொருளில் வருது. அப்போ இந்த கூற்று தவறு. ஓகேங்களா? மறைந்த தி ஜானகிராமன், அப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு, அவர் நினைவாக தான் ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறுமான்னு கேட்டால் ஆமாம். ஓகேங்களா? அப்போ இரண்டாவது கூற்று தான் சரி. முதல் கூற்று வந்து ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கூற்றானது தவறு. ஓகேங்களா? ஸோ தி ஜானகிராமன் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு சிறுகதை பார்த்துருப்பீங்கல்ல, அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய சிறுகதை எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பழைய பேட்ச் ஃபாலோ பண்ணவங்களுக்கு டெஸ்ட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கேள்வி 15வது கேள்வி, கத்துக்கடல் வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த கூற்று சரியா தவறா? ஓகேங்களா? அதாவது வல்லினம் மிகாதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்டு இந்த கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. கத்துக்கடல் அப்படின்னு பார்க்கலாமா? ஆன்சர் சரி. ஏன் இது வந்து சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கத்துக்கடல் அப்படின்றது 3 காலத்தையும் காமிக்கும். ஓகேங்களா? அதாவது வந்து ஒரு கடல்லேருந்து ஒரு ஓசை வருது. கத்துக்கடல் அப்படின்னா கத்துகின்ற கடல். ஓகேங்களா? அதாவது வந்து சவுண்டு போடக்கூடிய கடல். ஓகேங்களா? கடல்ன்றது போன காலத்துலையும் இறந்த காலத்துலையும் வந்து அந்த ஒலி கேட்டிருக்கும். இப்போ நிகழ்காலத்துலையும் வந்து என்ன பண்ணும், ஒலியானது கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வருங்காலத்துலையும் என்னது, ஒலியானது கேட்கும். அப்போ வந்து 3 காலத்துக்கும் அது பொதுவாக இருக்குது. ஸோ 3 காலத்துக்கும் பொதுவாக இருந்தால் அதுக்கு பேர் வினைத்தொகை. வினைத்தொகையில் என்ன மிகாது, வல்லினம் மிகாது. ஸோ இங்கே கூற்று கொடுத்துருக்கிறது சரி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 16வது கேள்வி, திருவளர்ச்செல்வன் இதில் வல்லினம் மிகும். இந்த கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருவளர்ச்செல்வன் இதில் வல்லினம் மிகும், இந்த கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து தவறு. ஓகேங்களா? ஏன்னா வல்லினம் மிகுமா மிகாதுன்றது உங்களுக்கு சிலபஸில் இருக்கக்கூடியது. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், தெளிவாக இந்த லெசன்லாம் ரீட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் தவறு. ஏன் தவறுன்னு பார்த்தோன்னா, திருவளர்ச்செல்வன் அப்படின்ற இந்த வார்த்தை வந்து வினைத்தொகையை குறிக்கும். ஓகேங்களா? வளர்ச்செல்வன் அப்படின்றது வளர்கின்ற செல்வன், வளர்ந்த செல்வன், வளரும் செல்வன். அதாவது வந்து அந்த செல்வனுக்கு ஏன் ஒரு ஆண் குழந்தைக்கு அந்த பெயர் வைக்கிறாங்கன்னா, நீ வந்து முக்காலத்தில் நீ வந்து வாழ்கின்ற வரைக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், உன் வாழ்க்கையில் செல்வத்தோடய வளர்ந்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக தான். ஓகேங்களா? அப்போ இது 3 காலத்துக்கும் குறிக்கும். அவன் பிறந்தப்ப வச்சதை அவர் பிறந்தப்பையும் வளர்ந்துருப்பார், இப்பயும் வளர்வார், அடுத்ததுலையும் வளர்வார், செல்வம் ரீதியாகவும் இருக்கட்டும். ஓகேங்களா? ஸோ வந்து இது முக்காலத்தையும் காமிக்கும். ஸோ இது வினைத்தொகை, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? ஸோ வந்து இங்கே மிகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூற்றானது தவறு. திருவளர் செல்வன் அப்படின்னு தான் எழுதணும், இச்சுன்றது போடக்கூடாது. அதே மாதிரி தான் திருநிறை செல்வன் அப்படின்னு எழுதக்கூடாது. திருநிறை செல்வன் இச்சுன்றது போடக்கூடாது. ஓகேங்களா? திருவளர் செல்வி. ஓகேங்களா? இச்சுன்றது யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
17வது கேள்வி, உவா உற வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் யார் யார்? ஓகேங்களா? அதாவது வந்து என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு வார்த்தை மாதிரி கொடுத்துட்டு, ஒரு வாக்கியம், வார்த்தைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வாக்கியம் மாதிரி கொடுத்துட்டாங்க. வாக்கியம் மாதிரி கொடுத்துட்டு இதில் வந்து யார் யாரை பற்றி சொல்லியிருக்காங்க? ஓகேங்களா? அதாவது வந்து ரெண்டு பேரை பற்றி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது கம்பராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு லைன். உவா உற வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ராமனும் சுக்ரீவனும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் ராமன் சுக்ரீவன் அப்படின்றது வந்து எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? ராமன் சுக்ரீவன் அப்படின்னா இங்கே பாருங்கள். உவா உற வந்து கூடும் அப்படின்னா உவா அப்படின்னா அமாவாசை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? உவா அப்படின்னா என்னது? அமாவாசைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படியே அமாவாசை காலத்தில் வந்து நிலவும் இருக்கும் பார்த்தீங்களா? எதுவும் எதுவும் அப்படின்னா நிலவும் சூரியனும். சரி, ஓகே, பார்க்கலாம். உவானா அமாவாசை. ஸோ வந்து அமாவாசையில் கூடும் உடுபதி இரவி அப்படின்னா கூடும், எது எது கூடும்? ரெண்டும் சேரும். என்னென்ன அப்படின்னா உடுபதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இரவி அப்படின்னா ஈன்றது வந்து நம்ம மொழிக்காக கொடுத்துருப்பாங்க. ரவி அப்படின்றத கரெக்டு. ரவினா வந்து சூரியன் அர்த்தம். அப்போ சூரியனும் சந்திரனும் கூடக்கூடிய உவா அப்படின்னா அமாவாசை அப்படின்னு சொல்லி இந்த லைனுடைய பொருள். ஓகேங்களா? அப்போ சூரியனும் சந்திரனும் எப்படி கூடுகிறார்களோ அது போல ராமனும் சுக்ரீவனும் கூடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு லைனை கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உடுபதி அப்படின்னா சந்திரன், ரவி அப்படின்னா சூரியன், உமா அப்படின்னா அமாவாசை. ஸோ வந்து இவங்க ரெண்டு பேரும் இணையிற மாதிரி ராமனும் சுக்ரீவனும் இணைவார்கள்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இணைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு லைனை கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து யார் யாருன்னு கேட்டாங்கன்னா ராமன் சுக்ரீவன். இந்த மூணு வார்த்தைகளுக்கான பொருளும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ வந்து அதுக்கான பொருளும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 18வது கேள்வி, பரிதிமாற் கலைஞர் எந்த ஆண்டில் பிறந்து எந்த ஆண்டில் இறந்தார்? இது வந்து பரிதிமாற் கலைஞர் உங்களுக்கு சிலபஸில் இருக்கக்கூடியதான். ஸோ வந்து இது ஓல்டு புக்லேயும் உங்களுக்கு 10th first இயரில் பரிதிமாற் கலைஞரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இங்கே படிக்கும் போதே இப்போ நான் இந்த லெசனை சொல்கிறேன், 10th old புக்கில் இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 10th old புக்கில் இருக்கக்கூடிய பரிதிமாற் கலைஞரை பற்றி எடுத்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து இதில் இல்லையோ இங்கனக்குள்ளேயே எழுதி வச்சிடணும். ஓகேங்களா? ஏன்னா எல்லா டைம்லையும் நம்ம ஓல்டு புக் எடுத்து எடுத்து பார்க்க முடியாது. ஏன்னா நம்மள்ட்ட PDF தான் இருக்கும், ஓல்டு புக்கு கலெக்ஷன்ஸ் புக் இல்லாமல் இருக்கலாம். ஸோ வந்து என்ன பண்ணுங்க, அந்த லெசன் ரெஃபர் பண்ணி இந்த இடத்துக்கிட்டே அங்கே என்னென்ன பாயிண்ட்ஸ் இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கோ அதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 1870ஆம் ஆண்டு பிறந்து 1903ஆம் ஆண்டு வரைக்கும் இருந்திருக்கார். கிட்டத்தட்ட 33 ஆண்டுகள் மட்டுமே இவர் என்ன பண்ணியிருக்காரு, வாழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ வந்து ஆனால் இவர் பண்ண சாதனைகள்னு பார்த்தோம் அப்படின்னா அளப்பரியது. ஓகேங்களா? இவர் வந்து அவ்வளோ ஒரு பற்றுதலாக இருக்கக்கூடியவர். ஓகேங்களா? திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லி யாரை போற்றுவோம் அப்படின்னா இவர் தான். ஓகேங்களா? திராவிட சாஸ்திரி என்று சிவை தாமோதரனால் போற்றப்பட்டவர் தான் யார், இந்த பரிதிமாற் கலைஞர். அப்போ திராவிட சாஸ்திரி யாருன்னு கேட்டாலும் பரிதிமாற் கலைஞர்னு உங்களுக்கு தெரியும். திராவிட சாஸ்திரின்னு சொல்லிட்டு பரிதிமாற் கலைஞரை போற்றினவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சிவை தாமோதரம் அவர்கள். சிவை தாமோதரம் அவர்கள் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் பதிப்பிப்பு பணியில் ஈடுபட்ட ஒரு முக்கியமான நபர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
19வது கேள்வி, டிப்ஸ் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் தருக. டிப்ஸ் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் தருக. அதாவது வந்து கலைச்சொல் அப்படின்றது புக்குக்கு பின்னாடி இருக்கிறத நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்கிறது உங்களுக்கே தெரியும், அட்டன் பண்ண உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஓகே, டிப்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சிற்றீகை. ஓகேங்களா? டிப்ஸ் என்பதுன்னு என்னன்னா சிற்றீகை, என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு ஈகை. ஓகேங்களா? சிற்றீகைனா என்ன அப்படின்னா சிறிது ஈகை, ஈகைனா கொடுத்தல்னு அர்த்தம், சிறிது கொடுத்தல். ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச சின்னதாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றதான் டிப்ஸ்க்கான அர்த்தம், சிற்றீகை. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். இது எந்த அதிகாரத்தின் கீழ் வருகிறது? அதாவது வந்து இது ஒரு திருக்குறள். ஓகேங்களா? இந்த திருக்குறளானது எந்த அதிகாரத்தின் கீழ் வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. திருக்குறள் பொறுத்த வரைக்கும் 6 to 12 வரைக்கும் இருக்கிற எல்லா திருக்குறளும் நம்ம என்ன பண்ணணும், படிச்சுதான் ஆகணும். ஏன் அப்படின்னா யூனிட் 8லேயும் இருக்குது. அதனால் ஓகேங்களா? இப்போ தமிழுக்கு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை மட்டும் படித்தால் போதும், 25 அதிகாரத்தை. ஆனால் வந்து நமக்கு யூனிட் 8ல் இருக்கக்கூடியதுக்கு 108 அதிகாரம் படிச்சு தான் ஆகணும். ஸோ அதில் புக்கில் இருக்க குறள் மட்டும் நீங்கள் படித்தா போதும். சரி, பார்க்கலாம். இப்போ மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். இது வந்து எதுக்கு கீழே வருது அப்படின்னா வெகுளாமை அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே வருது. ஓகேங்களா? என்னன்றதை பார்த்தாச்சு, இதுக்குரிய பொருள் என்னன்றதை பார்க்கலாம். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தீய பிறத்தல் அப்படின்னா தீமையான விளைவுகள்னு அர்த்தம். ஓகேங்களா? தீமையான விளைவுகள் இல்லை தீமையான செயல்கள், தீமையான நடத்தைகளோ ஏதோ ஒன்று. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய தீமையான செயல்கள் எல்லாமே எதனால் ஏற்படுமா? வெகுளினால் ஏற்படும். அதனான் வரும். அதனான் அப்படின்னா இந்த இடத்துல என்னது? வெகுளின்னு அர்த்தம். வெகுளியால் தான் வரும். ஓகேங்களா? ஒரு தீய செயல் நடக்குது அப்படின்னா அது வெகுளினால தான் வரும். வெகுளினா என்னது? சினம், கோபத்தினால தான் வரும். ஓகேங்களா? அப்போ வந்து தீய பிறத்தல் அப்படின்னா தீயவை எதனால் பிறக்கிறது அப்படின்னா கோபத்தினால பிறக்கிறது. ஸோ வந்து அந்த கோபத்தை வந்து மறத்தல், மறத்தல்னா என்னது? அந்த வெகுளி அப்படின்றதையே மறந்துடணும். ஓகேங்களா? மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் அப்படின்னா அப்படி துன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த வெகுளியை நாம் மறந்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இதில் கொடுத்துருக்காங்க? வெகுளாமை அப்படின்னா இதோடைய பொருள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சினம் கொள்ளாமை. ஓகேங்களா? சினம் கொள்ளாமைன்ற அதிகாரத்துக்கு கீழே இந்த குறளை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து இப்போ 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? 20 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயரோட சேர்த்து பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து உங்களுக்கான எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின், இதுக்கான ஆன்சர்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ணுங்கள், சும்மா ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கொஸ்டின் கேட்குறேன். இது மார்க் கிடையாது, 20 கொஸ்டினுக்கு தான் உங்களுக்கு மார்க். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் சொல்லக்கூடிய லைன் வந்து யார் சொன்ன லைன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பெற்றெடுத்த தமிழ் தாயை பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பு அளித்த பிழையை நீக்க. இது யாருடைய அடிகள்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.